என் தங்க பிள்ளையே, காலையிலிருந்து உன்னோடு பேச வேண்டுமென்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி காத்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உன்னிடத்தில் ஒரு அவசரமான செய்தியையும் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டுமென்றுதான் இப்போது உன்னை எதிர்பார்த்து நான் நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்படி என்ன ஒரு அவசரமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் அப்பன் நான் சொல்லும் செய்தி என்னவென்று சொல்லிவிடுகின்றேன். என் செல்ல குழந்தையே, இதை நீ கேட்கும் போதே நிச்சயமாக உன் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் என் பிள்ளையே, அந்த அளவிற்கு மனவேதனையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஒருவர் உனக்கு கொடுத்த வேதனை உனக்கு ஆழமான காயத்தை ஏற்படுத்தி விட்டது. அதனால் ஏற்படுகின்ற கஷ்டத்தை எல்லாம் நான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த காரணத்திற்கு கஷ்டத்திற்கும் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்துவதற்காக ஒரு நபர் என்றோ ஒரு திட்டங்களை எல்லாம் தீட்டி அதை இன்று செயல்படுத்தி விட்டார். என் செல்ல குழந்தையே, நீயும் வெள்ளேந்தி போல இருந்து கொண்டு மற்ற எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் கவலைப்படாமல், வருகின்ற ஆபத்து என்னவென்று கூட தெரியாமல் இப்போது அதிலே சிக்கு கொண்டு விட்டாய். எப்போதுமே மற்றவர்கள் முன்னிலையில் தலையிடாமல், மற்றவர்களை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல், இன்று அவர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம் உன்னுடைய மனதை காயப்படுத்தி விட்டது. அவர்கள் எல்லாம் இப்படி செய்வார்களா என்று நீ ஒருபோதும் உன் மனதில் நினைத்தது கிடையாது. யார் என்ன செய்தாலும் அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்றுதான் நீ எப்போதும் ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? யார் என்ன செய்தாலும் அவர்களை பற்றி நீ எந்த விதமான குற்றமோ குறையோ சொல்லாமல் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று அமைதியாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். யாராவது உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினால் அவர்களையெல்லாம் எதிர்த்து நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிந்தது கிடையாது. அவர்கள் செய்த தோகத்திற்கு, அவர்கள் செய்த பாவத்திற்கும் அவர்களுக்கு வந்து சேரும், அவர்கள் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் நீ எதையுமே தெய்வத்திடம் சொல்லிக்கொண்டு கடந்து சென்று கொண்டிருக்கின்றாய். நீ தெய்வத்தின் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கையை வைத்து புரிந்து கொள்ள முடிகின்றது. அதனால்தான் உன்னிடத்தில் ஒரு மனப்பக்குவம் இருக்கிறது என்று சொல்கின்றேன். யாரோ எதையோ வாழ்க்கையில் செய்துவிட்டு போகட்டும். ஒருவர் நல்ல காரியங்களை செய்கிறார் என்றால் அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவே தீய காரியங்கள் செய்கிறார் என்றால் அது அவர்களை மட்டுமல்ல அவர்களை சந்ததிகளையும் பாதிக்கும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இயற்கையாகவே உன்னுடைய குணநலன்கள் எல்லாம் அனைத்தும் மிக நேர்த்தியாக இருக்கின்றது. நீ யாருக்கும் எந்த தீங்கினையும் நினைத்தது கிடையாது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் உன்னால் முடிந்தவரை நீ மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றுதான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, மற்றவரிடத்தில் உன்னை பற்றி நல்ல பெயரும் இருக்கிறது. அந்த பெயரை தான் இவர்கள் கெடுத்து விட வேண்டும் என்று உன்னிடத்தில் ஒரு குற்றத்தை சுமத்தி கொண்டிருக்க வேண்டும் என்று இத்தனை நாளும் கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தார்கள். இப்போது அவர்கள் அதற்கான சதி திட்டங்களை எல்லாம் தீட்டி உன்னை இதற்குள் சிக்க வைத்து செய்து இப்படி ஒரு திட்டத்தை இப்போது செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பியதோடு மட்டுமல்லாமல் உடன் சிலர் சேர்ந்து கொண்டு உனக்கு எதிராக அவர்கள் எல்லாவற்றையும் திருப்பி விட்டார்கள். அவர்கள் முதலில் பேசிய பேச்சுகள் எல்லாம் பொய்யென்று இப்போதுதான் உனக்கு தெரிய வருகின்றதல்லவா? அவர்கள் எப்படி ஒரு நாடகத்தை உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பதையும் இப்போதுதான் உனக்கு நன்றாக புரிந்திருக்கும். ஆனால் இந்த நாடகமானது என்றும் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்கப் போகின்றது. ஒருவரை மற்றொருவருக்கு எதிராக தூண்டி விடுவது, உனக்கு துணையாக இருப்பது போல பாசாங்குகள் எல்லாம் செய்துவிட்டு கடைசியில் உன்னையே குற்றவாளியாக்கி அங்கே நிறுத்தி விட்டார்கள் அல்லவா? அதுவும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை காட்டி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று அவர்கள் இருவரும் சேர்ந்து உன்னை எல்லோரும் விலகி வைக்கத்தான் முயற்சி செய்தார்கள் என்றுதான் இத்தகைய செயலை செய்திருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, என் குழந்தைக்கு இதுக்கெல்லாம் வருத்தம் வந்துவிடக் கூடாது. ஏனென்றால் இந்த பூமியில் யாரும் நமக்கு நல்லவன் என்றும் கெட்டவன் என்றும் என்று சான்றிதழை கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கும் கிடையாது. எல்லோரும் அவருடைய வாழ்க்கையில் அன்றாட தவறுகளை அடைய கொண்டுதான் இருக்கின்றார்கள். தவறுகளே இல்லாத மனிதர்கள் இங்கு யாரும் கிடையாது என்பதை, அந்த யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீயாக சென்றுதான் ஒரு தவறை செய்தது கிடையாது.
ஆனால் உன்னுடைய பெயரை சொல்லி உன்னை தானாகவே வந்து சதிவலையில் வீழ்த்திதான் இந்த பெயரை உனக்கு கிடைக்கும்படி செய்து விட்டார்கள். அதனால் என் அன்பு குழந்தையே, இதற்கெல்லாம் நீ ஒருபோதும் வருந்தி நிற்காதே. அதைவிட உனக்கு இன்னொரு வருத்தம் இருக்கலாம். உடனிருந்து கொண்டே இப்படி ஒரு துரோகத்தை செய்து விட்டார்களே, இனி யாரை நம்புவது என்று கூட உனக்கு இப்படி ஒரு வருத்தம் இருந்திருக்கலாம். ஆனால் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்கள் எப்போதும் குணமாறக்கூடியவர்கள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒரு மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் அவன் எப்பேற்பட்ட தவறையும் எளிதாக செய்து முடித்து விடுவான் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தியாகங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையை நிச்சயமாக இவ்வளவு எளிதாக கொச்சைப்படுத்த நினைத்து விட்டார்கள் என்றுதான் உன்னுடைய மனதிலே இப்போது வேதனைகள் அதிகமாக இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாகவே உனக்கு எதிராக நடப்பதற்கு காரணம் என்று இந்த நபருடைய வேலைகள் எல்லாம் என்பதை நீ எப்போதும் நினைக்கின்றாய் அல்லவா? எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த உன்னுடைய எண்ணங்களையே தவறு என்று ஒருவர் கூறுகிறார் என்றால் உன் மீது எவ்வளவு வன்மத்தோடு உன்னை சுற்றி இருப்பார்கள் என்பதையும் இப்போதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய எண்ணமானது மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை குற்றவாளியாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதேபோல் இப்போதும் செய்து விட்டார்கள். அதனால் அவருடைய திட்டமானது நிறைவேற்றிவிட்டது. அங்கே மனமகிழ்ச்சியோடு திகைத்து நிற்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். அவர்களுடைய மகிழ்ச்சியானது நிரந்தரம் கிடையாது. அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்தில் நாடகமாடி இத்தகைய சூழ்ச்சியை செய்தார்கள் அல்லவா? இத்தகைய நாடகமானது ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தே ஆக வேண்டும். அதுவும் கூடிய விரைவில் வரப்போகிறது. இப்போது உனக்கு ஏற்பட்ட கலக்கமானது துடைத்தெறியப்பட்டு அவர்களின் மீது வரக்கூடிய அந்த வலியும் பாவமும் என்றும் அவர்களை விட்டு நீங்காது. இந்த கருப்பண்ண சாமி அவ்வளவு சுலபமாக இவர்களையெல்லாம் விட்டு விட மாட்டேன். தவறுகளை செய்ய நினைக்கின்றவர்கள் என் முன்னால் நிச்சயமாக தண்டனையை பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றார்கள். உனக்கு எந்த அளவிற்கு உன்னுடைய மனதில் காயப்படுத்தி வேதனையை கொடுத்தார்களோ அதேபோல் பல மடங்கு அவர்களுக்கான தண்டனை இருக்கின்றது. அதையும் வேதனைகளையும் அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த தெய்வமானது இத்தனை நாட்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருந்ததற்கு காரணம் இல்லாமல் இல்லை. இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்கிறார்கள் என்று இந்த தெய்வமானது அவர்களை ஆடவிட்டு இப்போது வேடிக்கை பார்த்தது. இனி என்னுடைய ஆட்டமானது அவர்கள் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகின்றது. அந்த கொடியவர்களின் ஆட்டமானது இனி அடங்கப் போகின்ற நாள் வெகு விரைவில் இல்லை. நீ எதற்காக வருத்தம் கொள்கின்றாய்? இந்த அப்பனுடைய செல்ல குழந்தை அல்லவா நீ? நீ எத்தனை தவறுகள் செய்தாலும், தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே இந்த கருப்பண்ணசாமி உன்னுடனே இருக்கின்றேன். அதனால் இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டும். நீயாக உன் மனதறிய எந்த ஒரு தீய செயல்களையும் இது நாள் வரையிலும் செய்தது கிடையாது. அதனால் என் அன்பு குழந்தையே, நீ ஒருபோது மனம் கலங்காதே. தெய்வம் உனக்கு நான் துணையாக நிற்கின்றது. உன் மீது யார் எந்த ஒரு பலியையும் தூக்கி போட்டாலும் அது நிச்சயம் அவர்களுக்கு திரும்பி ஒரு நாள் செல்லும் என்பதை நான் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். இத்தனை நாளும் இவர்களெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். இப்போது நீ இவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டாயா? இவர்கள் எல்லாம் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நீ தெரிந்து கொண்டாயா? அதற்கு முன்பு இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்று இதை எதிர்மறையாக சிந்திக்க வேண்டும். அதற்காகத்தான் உன் அப்பன் இவர்களை எல்லாம் உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். யாரெல்லாம் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களெல்லாம் உன் மனதில் நினைவுபடுத்தி கொண்டு நிச்சயமாக எப்படி உனக்கு இந்த தீங்கினை செய்தார்களோ அதே போல அவர்களுக்கும் அதற்கான பலனை நிச்சயமாக கிடைக்கும். அதனால் என் அன்பு குழந்தையே, எதற்காகவும் வேதனைப்படாமல், எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் கவலைப்படாமல், என் பிள்ளை உன்னோடு உன் அப்பன் துணையாக இருக்கிறேன் என்பதை நினைத்து கொண்டு அமைதியாக நீ கடந்து செல்ல வேண்டும். உன்னை ஒருபோதும் நான் விட்டு பிரிந்திருக்க மாட்டேன். இன்று அமைதி காத்தது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் ஆடி ஆட்டமெல்லாம் ஆடி முடிக்கட்டும் என்றுதான் உன் அப்பன் காத்து கொண்டிருக்கின்றேன். என் அருகில் வந்து நிற்பாய், நீ என்னை காண்பாய். நீ என்னிடத்தில் உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் சொல்லி உனக்கான ஆறுதலை என்னிடத்தில் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். ஒருவேளை உனக்கு சூழ்நிலைகள் சரியில்லாமல் போய்விட்டால், எந்த நிலையில் வந்தாலும் சரி, நீ வரவிட்டாலும் சரி, என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். இவர்கள் மட்டும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, சூழ்ச்சிகள் உன்னை வீழ்த்திருக்கலாம். ஆனால் தெய்வத்தின் அன்பானது உன்னிடத்தில் வீழ்ந்து போவதில்லை என்பதை புரிந்து கொள். தெய்வத்தின் அன்பினை அங்கே மற்றவரிடம் விலை பேசி முடிக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் என் அன்பு பிள்ளையே, நீ என் மீது ஆத்மமான அன்பினை கொண்டிருக்கின்றாய். இத்தனை நாட்களும் என்னிடத்தில் நீ நன்றி உணர்வோடு இருக்கின்றாய். என்னுடைய அன்பினையும் உன்னுடைய அன்பினையும் முழுமையாக பெற்ற செல்ல குழந்தை அல்லவா?
உன்னுடைய அன்பினை நான் புரிந்து கொண்டுதான், புரிந்து கொள்ளாமல் இல்லை என்று நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் நன்கு அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்போதும் உன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து பயபக்தியோடு இருக்கின்ற உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கின்ற உனக்கு சோதனைகளை வரலாம். ஆனால் நீ உறுதியாக வீழ்ந்து விட மாட்டாய். ஒருவேளை உனக்கு வீழ்ச்சிகள் வருவதை போல தோன்றலாம், அதுவெல்லாம் நிரந்தரம் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் என்றும் உன்னுடைய உள்ளத்திலும் உன்னுடைய இல்லத்திலும் எப்போதுமே நான் வாசம் செய்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வமும் நானும் தான் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வங்கள் வேறு வேறுவாக இருந்தாலும் வேறேறு பெயர்களில் வேறேறு ரூபத்தில் உனக்கு காட்சியளித்தாலும் எல்லாருமே ஒரே ரூபம்தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ யாரை வணங்கினாலும் சரி, அங்கு உன்னை ஆசீர்வதிக்க இந்த கருப்பண்ணசாமி உனக்காக நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்கள் என்னென்ன விஷயங்கள் செய்தார்களோ அதுவெல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக உன் கண் முன்னே நடக்கும் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்ததெல்லாம் இனி எல்லாம் நல்லபடியாக விரைவிலே மாறும். என் தங்க பிள்ளையே, உன்னோடு உன் வாழ்க்கையில் விளையாடியவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். அதை அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். இப்போது நீ இடையில் வந்து இவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்காதே. ஏனென்றால் உன்னுடைய இரக்க குணம் அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்காக நீ என்னிடத்தில் வந்து நிச்சயமாக கேட்கத்தான் போகின்றாய். ஆனால் அதையெல்லாம் கேட்கும் முன்பு நீ ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு அதன் பிறகு இந்த அப்பனிடத்திலே வந்து பேச வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.